வணக்கம். தொப்பையை குறைக்கும் கேழ்வரகு கஞ்சி. கேழ்வரகில் வைட்டமின் பி, கால்சியம், இரும்புச்சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து போன்றவை நிறைந்துள்ளது. இதில் குறைந்த அளவில் கொழுப்புச்சத்து உள்ளது. ஆரோக்கியத்துடன் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களும் சர்க்கரை நோயாளிகளுக்கும் கேழ்வரகு ஒரு மிகச்சிறந்த உணவு. kelvaragu kanji செய்முறை. தேவையான பொருட்கள்: கேழ்வரகு மாவு 1 கப், தண்ணீர் 4 கப், உப்பு தேவையான அளவு. ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி கொதிக்க விட வேண்டும். பின்பு கேழ்வரகு மாவை தோசை மாவு பதத்திற்கு தண்ணீர் ஊற்றி கரைத்து கொள்ளவும். தண்ணீர் கொதிக்க ஆரம்பித்ததும் கரைத்து வைத்துள்ள மாவை ஒரு கையால் கொதிக்கும் நீரில் போட்டுக்கொண்டு இன்னொரு கையால் மாவை கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் மாவு கட்டியாகாமல் இருக்கும். மிதமான தீயில் மாவை வேகவிட வேண்டும். மாவு வெந்து வாசனை வரும்போது உப்பு சேர்த்து கிளறிவிட்டு அடுப்பிலிருந்து இறக்கவும். இதோடு மாங்காய், எலுமிச்சை ஊறுகாய், நீர்மோர் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.